ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த செய்தி வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற யாவரோடும் கூட இடைப்படுவீராக. சத்திய இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். செய்தியின் தலைப்பு: மூன்று விதமான பலன் கொடுப்பவர்கள். வசனம் யோவான் 2:5. அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இங்கே பார்க்கும் பொழுது மரியாள் தாயார் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள் வந்தாலும் நம்முடைய சுய முயற்சிகள், சுய எண்ணங்கள், சுய நோக்கங்கள், சுய முயற்சிகள் இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படியும் போது நம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்று பார்க்கிறோம். யோவான் 4:39, 42 இரண்டு வசனங்களிலே பார்க்கும் பொழுது சமாரியா பெண்ணின் நிமித்தம் அநேகர் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். அதே வேளையில் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை சமாரியா நாட்டார் அவருடைய இயேசு கிறிஸ்துடைய 2 நாள் தங்கியிருந்து அவருடைய வார்த்தையை கேட்டது நிமித்தம் அநேகர் வருகிறவராகிய உலக இரட்சகர் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னார்கள், உன் சொல்லு நிமித்தம் அல்ல, அவருடைய வார்த்தையை நாங்களே கேட்டு மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். இன்றைக்கும் இந்திய தேசத்திலே இந்திய சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்டவர் மகாத்மா காந்தி என்பது நம் எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவிற்கு சுதந்திரத்தை பெற்று தந்தவர் மகாத்மா காந்தியடிகள் என்று அறிந்திருக்கிறோம். ஸ்காட்லாந்து தேசத்திலே ஒரு சிறுவன் ஒரு ஊரையே அழிவிலிருந்து காப்பாற்றினான் என்று சொல்லி நாம் பாடப்புத்தகத்திலே படித்திருக்கிறோம். யோவான் 3:30 யோவான் ஸ்நானகன் இவ்விதமாக சொன்னார், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று சொல்லி. மார்க்கு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 8வது வசனத்திலே இவ்விதமாக ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளர்கிற பயிராகி ஒன்று 30உம் ஒன்று 60உம் ஒன்று 100உமாக பலன் தந்தது என்று சொல்கிறார். இங்கே கணித பாடத்திலே நாம் ஏறு வரிசை இறங்கு வரிசை என்று பார்த்திருக்கிறோம். இங்கே மார்க்கு சொல்லும் பொழுது அவர் ஏறு வரிசையிலே சொல்லுகிறார். ஒன்று 30உம் ஒன்று 60உம் ஒன்று 100உமாக பலன் தந்தது என்று சொல்லி. அதே வேளையில் மத்தேயு 13வது அதிகாரம் 8வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து குறிப்பிடும்போது, சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்து சிலது 100ஆகவும் சிலது 60ஆகவும் சிலது 30ஆகவும் பலன் தந்தது என்று இங்கே இறங்கு வரிசையிலே மத்தேயு எழுதுகிறதை பார்க்கிறோம். மத்தேயும் மார்க்கும் சொன்னதை காட்டிலும் லூக்கா ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 8வது வசனம், சில விதை நல்ல நிலத்தில் விழுந்தது, அது முளைத்து ஒன்று 100ஆக பலன் கொடுத்தது என்றார். இவைகளை சொல்லி கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சத்தமிட்டு கூறினார். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார் என்றால், நாம் ஏறு வரிசையில் இருக்கக்கூடிய விசுவாசியாகவோ இறங்கு வரிசையில் இருக்கக்கூடிய விசுவாசியாகவோ தேவன் நம்மை விரும்பவில்லை. அவர் 100 மடங்கு பலன் தரக்கூடிய விசுவாசிகளையே எதிர்பார்க்கிறார். அதாவது முழுமையான, நிறைவான, சம்பூர்ணமான விசுவாசத்தையே நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்று சொல்லப்படுகிறது. நெகேமியாவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது, அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளதாக கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசியருடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுக்கும்படி அவனோடே உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர், நீர் நீதியுள்ளவர். இங்கே ஆண்டவர் சொன்ன வார்த்தையை முழுமையாக அவன் வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிறதை இங்கே பார்க்கிறோம். யோசுவா தீர்க்கதரிசன புஸ்தகம் 21வது அதிகாரம் 45வது வசனத்திலே, கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. இங்கே தேவன் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒன்றும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. உங்களுடைய வாழ்க்கையிலே 30 மடங்கல்ல, 60 மடங்கல்ல, 100 மடங்கல்ல நிறைவான முழுமையான ஆசீர்வாதத்தை தேவன் வாழ்க்கையிலே நிறைவேற்ற வேண்டுமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தைக்கு எப்பொழுது கீழ்ப்படுகிறோமோ, அல்லது 100 அல்ல, 60 அல்ல, 30 அல்ல, லூக்கா சுவிசேஷத்திலே சொல்லப்பட்டபடி அவன் 100 மடங்கு பலன் தருவான் என்ற வார்த்தையின்படி நாம் 100 மடங்கு பலன் கொடுக்கிறவர்களாக மாறவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்று மற்றவர்களுக்கும் பயனுள்ளவர்களாக இருப்போம் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யாத்திராகம புஸ்தகம் 34வது அதிகாரம் 10வது வசனத்திலே மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், அதற்கு அவர், இதோ நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கைகளை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யக்கூடிய காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று மோசேயினிடத்திலே சொல்கிறதை பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளையே, நீர் யாரானாலும் சரி, ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லிய வார்த்தையின்படி ஆண்டவர் நம்மோட இருந்து, நம்மோட கூட இருந்து அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும் என்ற வார்த்தையை உண்மையாகவே விசுவாசித்து அதன்படி வாழ்வோமே என்றால் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் பயங்கரமான காரியங்களையும் நம் வாழ்க்கையிலே செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, மரியாள் தாயார் சொன்னதை அறிந்திருக்கிறேன். அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொன்னார்கள் ஆண்டவரே. அப்படியாக சமாரியா மக்களும் ஆண்டவரே, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய வார்த்தையை நாங்களே கேட்டு மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்று சொன்னதைப் போல ஆண்டவரே, 100 மடங்கு, 60 மடங்கு, 30 மடங்கு அல்ல ஆண்டவரே, நாங்கள் நிறைவான பலனை கொடுக்கத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையான விசுவாசத்தை தந்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் ஒருவரே மகிமை அடைவீராக. இரட்சகர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.